கசப்பில்லாமல் பாவக்காய் தொக்கு நல்லா டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி 3 பாவக்காய் எடுத்திருக்கேன். இது பன்னீர் பாவக்காய். இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு கனமாக கட் பண்ணிக்கலாம். உள்ளே இருக்கிற விதையெல்லாம் இது போல் எடுத்து வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவு கடலை எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பாவக்காவை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பாவக்காய் லேசாக சுருங்கி லைட்டாக நிறம் மாறணும், அது வரைக்கும் இது வதக்கிக்கலாம். பாவக்காயை மூடி போடாமல் இடையில இடையில கலந்து விட்டு நம்ம வதக்கிக்கணும். இது வதங்குறதுக்கு ஒரு 3 நிமிஷம் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா காய் எல்லாமும் ஓரளவுக்கு சுருங்கி வந்திருக்கு, லைட்டாக நிறம் மாறிடுச்சு. இப்போ நம்ம இந்த எண்ணெயிலிருந்து பாவக்காய் மட்டும் வடித்து தட்டில் எடுத்து வச்சிடலாம். அதே கடாயில் இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் அளவு கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, 10-15 வெந்தயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு முழு பூண்டு தோல் உரித்து நசுக்கி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இது லேசாக வதக்கி விட்டுட்டு ஒரு கப் அளவு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக பெரிய வெங்காயம் வேணாலும் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் பூண்டும் நல்லா நிறம் மாறுற அளவுக்கு இதை வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இது நல்லாவே நிறம் மாறி வந்துருச்சு. அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக 3/4 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மல்லித்தூள். இது பொடியுடைய வாசனை போகிறதுக்காக வதக்கிக்கலாம். இப்போ இதில் 2 தக்காளியை நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம், சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த தக்காளி வந்து பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதனால் மூடி போட்டு வச்சிடலாம். ஸ்லோ ஃப்ளேம்லேயே ஒரு 5 நிமிஷம் விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தக்காளியிலிருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இது போல் வந்தால் தான் தொக்கோட டேஸ்ட் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாமே ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சுருக்கிற பாவக்காவை சேர்த்துக்கலாம். இந்த பாவக்காயோட மசாலா நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகணும். ஒரு நிமிஷத்துக்கு இது நல்லா கலந்து விட்டுட்டோம்னா இது போல் உங்களுக்கு ஒன்று சேர்ந்து வந்துடும். இப்போ இதில் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கோம். இது ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணியில் கரைச்சது, இது சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி வந்து நிறைய தண்ணி சேர்க்காம கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரியே இருக்கணும். இப்போ 1 ஸ்பூன் அளவு வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா எல்லாம் ஒன்றா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா உப்பு காரம் டேஸ்ட் பார்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் உப்பு குறைவாக இருக்குது, சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் ஒன்றா நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் விட்டுடலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா தொக்கில் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ தேவையான அளவு மல்லித்தழை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கலந்து விட்டுட்டோம்னா சுவையான பாவக்காய் தொக்கு ரெடி. இது கசக்காது, ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ஒயிட் ரைஸில் போட்டு சாப்பிட்றதுக்கோ சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கோ நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.